வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து மீண்டும் ஒரு பதிவு. நம்ம அந்த மருந்தோட போஸ்டர்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் நிறையா மருந்து இருக்குது. ஹிட்செல்லு, பேந்தால், அதுக்கப்புறம் ஜெல்லிஃப்ளை. ஜெல்லிஃப்ளை அப்படிங்கிறது வந்து ஒரு தைமோதிசயம் தாங்க. இது வந்து மதுரா. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வந்து பூஸ்ட் பண்ணும். இது ஜெல்லிஃப்ளைங்கிறது தைமோதேசியம். இது வந்து கொசு மருந்து எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த பெகாசிஸு அந்த வரி வரியாக இருக்கும் பாருங்கள், லைன் லைனாக கோழி பண்ண. அதேமாதிரி இது வந்து இப்போ கொசு கொசுக்கு ரொம்ப ம சிறப்பான ஒரு மருந்து பேந்தாலுங்க. இது டால் ஸ்டாரு. இந்த கலர்லாம் மாறி வரும் பாருங்கள், நீல அரும்பு சிவப்பு அரும்புன்னு. இது டிபிஎஸ்எஃப். இது நல்ல மருந்துங்க, இன்டர்பீரியட் கம்பெனியில். இது போக வந்து பார்த்திங்கன்னா அசிபிட் இருக்குது, எக்லாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, அப்புறம் ஹிட்ஸெல்லு, ஆல்ஃபா மெத்ரின்னு, ஆல்ஃபா கார்டு, ஃபெர்ஃபனோஃபாஸு, ஃபெர்ஃபனோஃபில்லு, சைபர் த்ரீன்னு. ஸோ இந்த மாதிரி நிறையா மருந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மருந்தும் வந்து கலந்து கலந்து தான் நம்ம அடிக்கணும். நம்ம பழைய வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கோம். நண்பர்களுக்கு தேவைப்படுறவங்க வீடியோ நம்ம பழைய வீடியோவில் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அந்த வீடியோவில். அது போக உங்களுக்கு அதுவும் மீறி சந்தேகம் இருக்குன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போ வேணால் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஒரு இரண்டு மூணு நாள் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அதுக்கு என்ன காரணன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருவண்ணாமலையில் வந்து அன்எக்ஸ்பெக்டட் ரெயின் தான். அந்த மழை வந்த காரணம் வந்து இறைவன் அருளில் நமக்கு வந்து எந்த ஒரு சேதாரம் இல்லை. என்ன ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மழை தண்ணி போகிற வேகத்தில் வந்து செடியை வந்து கொஞ்சம் பெண்ட் ஆகிட்டு போயிடுச்சுங்க. அதுதான் ஒரு சின்ன ஒரு ட்ராபேக்கு. அந்த செடி கூட இப்போ வெயில் வர வர அது கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெயிட் ஆகிட்டுருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ட்ரிப் இரிகேஷன் ஹோஸ் எல்லாம் கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறி இருக்குது. அது கொஞ்சம் செட் பண்ணுறோம். மறுபடியும் அந்த மழை வந்து போனதுக்கப்புறமா மண் அணைக்கிறோம். எல்லா செடியும் பிடிச்சி மண் அணைக்கிறோம். மண் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அஸ் யூஷுவல் ரெகுலராக நம்ம பண்ணுற அடி உரம் மேலே ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து மேலே என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோனோக்ரோட்டாபஸு, சாப் பவுட்ரு, தைமாத்தைசியமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்செல்லு. இந்த நாலு மருந்து அடிக்கலான் இருக்கேன். ஏன்னா ஹிட்செல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்பனோஃபாஸ் இருக்குது. அந்த ஃபெர்பனோஃபாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடியில் இருக்கிற மேஜராக இருக்கிற அந்த கலர் சேஞ்ச், ஃப்ளவர் சேஞ்ச் இதெல்லாமே வந்து சரியாக இது பண்ணும். இந்த நாலு மருந்து அடிச்சுட்டு கூட வந்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆல் நைன்டீனு பத்தொம்போது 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 இது வந்து நம்ம அந்த கூட சேர்த்து அடிக்க போகிறோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சல்ஃபர் வந்து ஒரு twenty five gram, all nineteen வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம். இதெல்லாம் வந்து ஒரு லிட்ரு ஒரு டேங்குக்கு, பத்து லிட்ரு டேங்குக்கு, ஓகேங்களா. அப்புறம் இதெல்லாம் நான் சேர்த்து வந்து நான் அடிக்க போகிறேங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சேம் மருந்து கொஞ்சம் மாற்றுவேன். என்ன மாற்றுவேன்னு கேட்டிங்கன்னா, எக்லாஸ் அடிப்பேன், அசிபிட் அடிப்பேன், பென்தால் அடிப்பேன், மவுண்ட் எனர்ஜி, இது நாலு மருந்து அடிப்பேங்க. கூட வந்து ஜிப்ராலிக்கும் போரானும் சேர்த்துப்பேன், ஆல் நைன்டீன் கூட சேர்த்துப்பேங்க.
ஆல் நைன்டீன் சல்ஃபர் இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் மேலே தயவு தயவு கூர்ந்து நான் கேட்குறேன், மேலே சேர்த்துக்காதீங்க, அதுவே போதுமானது தான். கீழே வந்து அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி வைங்க. ஏன்னா அதில் வந்து பாஸ்பரஸ் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. ஒரு செடிக்கு வந்து phosphorus very important, diammonium phosphate sulph அதில் இருக்குது. அதனால் டிஏபி வந்து பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால டிஏபி வைக்கலாம். எல்லாமே கலந்து வைக்கணும், ஒன்றே மட்டும் வச்சிடக்கூடாது. ஒரு முப்பது சென்ட் இருக்குது அப்படின்னா ஒரு இருபது கிலோ டிஏபி வச்சுக்கலாம். நைட்ரஜன் வந்து வேணும். நைட்ரஜன் வந்து யூரியா நைட்ரஜன் இருக்குது, அது வந்து ஒரு இருபது ஒரு பத்து கிலோ இல்லை இருபது கிலோ எடுத்துக்கலாம். பத்து கிலோ போதும். முப்பது சென்ட்டுக்கு ஒரு பத்து கிலோ போதுங்க. இருபது கிலோ டிஏபி, பத்து கிலோ யூரியா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருபது இருபது ஜீரோ பதிமூணு எடுத்துக்கலாம். ஏன்னா பாஸ்பரஸ் நைட்ரஜன் இருக்குது. அப்புறம் வந்து அதில் என்ன இருக்குன்னா பொட்டாஷ் ஜீரோ சல்ஃபர் இருக்குது அதில். அதனால் இருபது இருபது ஜீரோ பதிமூணு எடுத்துக்கலாம், ஃபேக்டாம்பாஸ் கம்பெனி. இது நீங்கள் எடுத்துக்கிட்டு ஆல் நைன்டீன் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. ஆல் நைன்டீன் வந்து ஒரு பத்து கிலோ எடுத்துக்கங்க. இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஒரு பத்து பதினஞ்சு கிலோ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு போட்டு விடுங்க. செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி அடி உரம் வைக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மருந்து இப்போ மருந்து நம்ம இந்த உரம் போடுறது வந்து கவனமாக போடணும். ஏன்னா சில நே சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூ வரல, பனி மழைன்றதுனால பூ வரல. இப்போ நம்ம தோட்டமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணோம், எப்படியும் ஒரு ஒரு நாளைக்கு முப்பது இருபது கிலோ போயிடுன்றது எதிர்பார்த்தோம். அதுக்கு மேலே போவோம் எதிர்பார்த்தோம். பட் இந்த மழை வந்து நமக்கு நம்மளுடைய பிளானிங் மொத்தமாக வந்து சொதப்பிடுச்சுங்க. ஏன்னா இந்த மழை பெஞ்சதுனால ஹெவி ரெயின்றதுனால பூ வந்து நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணுற பூவே இல்லை. இப்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இப்போ புது புதுசாக அரும்பு கட்டியிருக்கு. பட் இது வந்து மறுபடியும் வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இன் மீன் டைம் வந்து நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி அடி உரம் போட்டு இந்த பிளான்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஜனவரி மாதம் சுத்தமாக பூ வராதுன்னு சொல்கிறாங்க. பட் அதை நாங்கள் பிரேக் பண்ணலான் இருக்கோம். அது மாதிரி வரதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. பட் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். ஆனால் நீங்களும் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் இது வந்து ரிஸ்க்கு. ஏன்னா போட்ட காசு எடுக்க முடியுமாங்கிறது தெரியாது. வந்தால் லாபம், வரலன்னா நம்ம செடி வளர்த்தோன்ற ஒரு பேரில் வளர்த்துக்கலாம். பெரிய செடியாக இருக்கிற நண்பர்கள் என்ன பண்ணலான்னா ஜனவரி மாதம் ஃபஸ்ட் வீக்கில் வந்து கட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணிங்கன்னா உங்களை வந்து இலை முடக்கு நோய் எல்லாம் நிறையா வந்துடுங்க. தயவு செஞ்சு யாராவது உங்களை ஃபோர்ஸ் பண்ணால் கூட கட் பண்ணுறாதீங்க. அதேமாதிரி செடியிலேருந்து ஒரு அரை அடி பாட்டம் விட்டு சில பேர் கட் பண்ணுறாங்க. பட் அது தேவையில்லை. ஏன்னா அரை அடி நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒரு முழங்கால் மேலே வந்து செடி வந்து அப்புறம் அரும்பு வச்சு வர்றதுக்கு ரொம்ப சமயம் எடுக்குங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகிடுது. அதனால் மேலே இருந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு அதாவது ஒரு இடுப்பு அளவுக்கு நீங்கள் செடி இருக்குது அப்படின்னா மேலே இருந்து ஒரு அரை அடி இல்லை முக்கால் அடி வச்சு முக்கால் அடியிலேருந்து கட் பண்ணிவிடுங்க. எப்படி வந்து ஒரு டீ எஸ்டேட்டில் எப்படி கட் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி மேலேருந்து ஒரு அரை அடி போதும். அப்படியே மிஷின் இருந்தால் மிஷின் வச்சு கட் பண்ணுங்கள். மிஷின் இல்லைன்னா ஒரு கட்டர் வச்சு நீங்கள் அழகாக சுற்றி அப்படியே கார்டனில் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஜனவரி மாதம் மூணு மூணு வா அதாவது ஃபஸ்ட் வீக்கில் கட் பண்ணினா மூணு வாரம் இருக்குது. மூணு வாரன்றது இருபது நாள். இருபது நாளில் துளிர் வந்துடும். ஃபிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் அரும்பு கட்டிட்டோம். இப்போ ஃபிப்ரவரி பதினஞ்சாந்தேதியெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ஆல்மோஸ்ட்டு சம்மர் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப பனி இருக்கும் நைட்டில், பட் ஆனால் பகலில் நல்லா வெயில் அடிக்கும். அப்படியே நம்ம போக போக பார்த்தீங்கன்னா ஜ மார்ச் வந்து நமக்கு ரியல் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதனால் நம்ம சொல்கிற அந்த ஆலோ கொஞ்சம் ஆலோசனையை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது வந்து யாருமே வந்து இவ்வளோ தெளிவாக யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. நான் நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கேன். அது ஏன் அப்படி அந்தளவுக்கு சூட்சமாக வச்சுருக்காங்கன்றது தெரியலங்க. ஒரு சிலருக்கு வந்து விஷயம் தெரியும், பட் ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன். பட் தெரிஞ்சவங்க வந்து இது வந்து வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்க இந்த ரகசியத்தெல்லாம். நம்ம தப்பான இடத்துல கட் பண்ணாலும் பிரச்சனை, தப்பான மருந்து அடித்தா பிரச்சனை, தப்பான உரம் வச்சா பூ வராது. ஸோ அதனால் நம்ம இந்த ஏன் இந்த மாதிரி சொல்கிறோன்னா, நைட்ரஜன், பாஸ்பரஸு, பொட்டாஷ் இது வந்து மெயின் கண்டென்ட்டு, ப்ரைமரி கண்டென்ட்டு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பொட்டாஷ் கம்மியாக இருக்கிற பர்சன்டேஜில் நீங்கள் ஒரு பொட்டாஷ் கூட ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வச்சுக்கலாம். பொட்டாஷ் மெயின் இம்பார்ட்டன்ட்டுங்க செடி வளர்கிறதுக்கு, பூ வர்றதுக்கு. அதனால் ஒரு அது ஒரு அஞ்சு கிலோ நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள், அடி உரம் போட்டு பாருங்கள். ரெண்டு ஆப்ஷன் சொல்லிடுங்க இப்போவே. வந்தால் வரும், வரலனா வராது. ஏன்னா அந்த கிளைமேட் வந்து சில நேரங்கள் வந்து பூ வர மாட்டேங்குது. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து அரும்பு நிறைய அரும்பு கட்டியிருக்குங்க. அது பூ வர்றதுக்கான சாத்தியம் இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள், மழைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இறைவன் அருளில் வந்து ஒரு தேக்கு மரமோ ஒரு தென்னை மரமோ இல்லை ஒன்றுமே இழப்பு இல்லை. ஒன்றே ஒன்று தான் இழப்பாயிடுச்சு எனக்கு. முருங்கை வந்து ஒரு பத்து மரம் வந்து கீழே சாஞ்சிருச்சுங்க. அது வந்து தான் ஒரு பெரிய இழப்பாயிடுச்சு எங்களுக்கு. பட் இருந்தாலும் நாங்கள் அதை எடுத்து மறு மறுபடியும் ஒரு ரெண்டாயிரம் மரமாக உருவாக்க போகிறோம். அதை அந்த மல்லித்தோட்டம் சுற்றி வரப்பை சுற்றி நாங்கள் வந்து அதை மூணு ஏக்கர் சுற்றி வந்து ஒரு நாலு அடி அஞ்சு அடி கேப்பில் அதோட தண்டெல்லாம் அறுத்து நட போகிறோம். அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது வேலை. ஒரு ரொம்ப நீண்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு நம்ம பதிவு போட்டு. அதனால் எந்த ஒரு சூழல் வந்தாலும் சரி, என்ன மாதிரி ஒரு இன்ன இன்னல் வந்தாலும் சரி, பட் அதெல்லாம் வந்து ஒன்றும் பொருட்டு இல்லை. ஏன்னா காலதாமதம் ஆகும் ஆகும் அவ்வளோதான். ஏதாவது சிற ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தால், பட் நமக்கு இழப்பு இல்லை. அதனால் வந்து நமக்கு அப்படியே தொடர்ந்து நமக்கு வந்து இப்போ பூ வரமான ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். அதுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா மா மல்லிக்கு மாற்று வந்து எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து என்னோட என்னுடைய இன்னொரு பிளாட்டுங்க, ஹைவேல இருக்குது இந்த இடம். அது வந்து ஜஸ்ட்டு நாங்கள் போயிட்டு பார்த்தோம். தண்ணி வந்து இந்த மாதிரி போய்கிட்டுருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை இருக்குது இந்த இடத்துல சுற்றி வரப்பு சுற்றி தென்னை வச்சுருக்கேன். இது ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. ஆனால் இப்போ இல்லை, பட் இதெல்லாமே டைம் எடுக்கும். இது சின்ன மரம்லாம் நட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து அளவுக்கு அதிகமாக மழை பெய்யும் போது செடியெல்லாம் கொஞ்சம் சாஞ்சிருச்சுங்க. அதனால் இமீடியட்டாக ஆளுங்களை வச்சு நம்ம செடியில் மண் அணைச்சிட்டோம்.
பிடிச்சி பிடிச்சிடா, நான் போகும்போது வாங்கிட்டு போகிறேன்.
ஏன்னா நம்ம இந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும்.
பிடிச்சி வை, நான் போகும்போது வாங்கிட்டு போகிறேன் மீன்.
பொருளாதாரம் கஷ்டம், கொஞ்சம் பண கஷ்டம், இல்லை கொஞ்சம் செய்கிறதுக்கான இதெல்லாமே இருக்கும்.
பிடிச்சி வைண்ணா.
ஆனால் நம்ம ஒரு ரியல் ரியாலிட்டி ப்ரொடக்ஷன் மட்டும் ஸ்டார்ட் ஆகிடுதுன்னா அஞ்சு லட்சம் எட்டு லட்சங்கிறது மூணு ஏக்கரில் சாதாரணம் எடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம். திரும்பி வெட்டினு வந்து வையே, திரும்பி வெள்ளம் வரும்.
அதனால் அது வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு அமைதியாக இருக்க அமைதியாக பொறுமையாக இருந்தால் சிறப்பானதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, வேறு ஏதாவது உங்களுக்கு இஷ் கேட்கணுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் எப்போவுமே கேளுங்க.
ஆமாம்.
Thank you, நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைபுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.